ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க பர்ஃபார்மன்ஸ். நம்ம காவேரிக்கு வந்து விஜய் வந்து கால் பண்ணுற டைமில் விஜய் வந்து என்ன காவேரி இன்னும் ஃபோன் எடுக்க மாட்டேன்னு உடனே ரவி என்கிட்ட சொல்லி அனுப்பும்போது பாஸ் எக்ஸ்கியூஸ் மீன்னும் போது வா வா எத்தனை ஃபோன் பாஸ், நான் ரொம்ப பிஸியாக ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துன்னு இருந்தேன் பாஸ்ன்னும் போது என்ன எப்பவுமே கால் தான் பண்ணுவீங்க, என்ன இன்னைக்கு போது உன் ஃபோனை எடுத்து பாருன்னும் போது ஐயோ சாரி சாரி பாஸ், பாஸ் என்ன பிரச்சனை, என்ன என்னை கூப்பிட்டு இருக்கிறீங்கன்னும் போது பார்த்தியா இந்த லொல்லு தானே உன்னை வேணான்றது, நான் உன்னை என்ன சொன்னேனோ அதை மட்டும் நீ செய்யணுன்னும் போது சொல்லுங்க பாஸ் என்ன செய்கிறேன்னும் போது நம்ம தாத்தா உடம்பு நல்லா ஆயிட்டு வந்தவொடனே பாட்டி வந்து ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், அதை உன் கையால் நீ போய் கொடுத்துட்டு வந்திருந்தா நல்லா இருக்கணும் பாஸ், இதை தானே சிறப்பாக செய்துடுறோம் விடுன்னும் போது அங்கே போயிட்டு உன் குழந்தை தானத்தெல்லாம் காமிச்சுன்னு இருக்காத, என்ன பிரில்லியன்ட் மாதிரி நடந்துட்டு வான்னும் போது பாஸ் இதெல்லாம் எனக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கணுமா, எங்கே எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும் பாஸ், நீங்கள் அதெல்லாம் don't worry போது ப்ளீஸ் காவேரி எங்களுக்குன்ட்டு ஒரு மரியாதை பாஸ், அப்போனா எனக்கு மரியாதையெல்லாம் தெரியாதானு, ஐயோ உன் கூட சண்டை போடுற மூடில் நான் இல்லைம்மா, நீ போயிட்டு நல்லபடியாக பண்ணிட்டு வா, அங்கேருந்து எனக்கு வந்து நியூஸ் கொடுணும், ஓகே பாஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி போகுது. என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்க, ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.